எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஆனி அமாவாசையில் நீங்கள் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்து எப்படி வழிபடுவீங்களோ, முன்னோர்கள் வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாட்டை உங்கள் வீட்டில் இப்படி செய்து பாருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இது வரைக்குமே இருந்த தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இனியதாக மாறுங்க. அனைத்து விஷயங்களும் சுப நிகழ்ச்சிகளாக ஆரம்பமாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆனி அமாவாசையை அமைஞ்சிருக்கு. இந்த தினத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்றக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை நீங்கள் தவறாமல் பித்ரு தோஷம் போக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அப்படி தவறிட்டினா பித்ருனுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக நேரிடலாம். சாபத்திற்கு ஆளாகாம இருப்ப எப்படி வழிபடணும்னு தெரியணுமாங்க. பித்ரு வழிபாட்டுடன் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்வதோ சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு அதற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. அமாவாசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாளாக அனைவருக்குமே தெரியுது இல்லை. அதே போல் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுன்னு சொல்லுவோம். அம்பிகை வழிபாட்டுக்கு ஒரு ஏற்ற நாளாலும் சொல்லப்படுதுங்க. ஆனால் நீங்கள் அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவதோடு கூடவே குலதெய்வ வழிபாடு செய்வதோ சிறப்புங்க. அமாவாசையில் நீங்கள் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும்னு தெரியுமாங்க. ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விசேஷமான சக்திகள் நிறைந்து இருப்பதுன்னு சொல்லப்படக்கூடிய நாளில் அமாவாசை நாளில் பிரபஞ்சத்தில் பௌர்ணமியிலும் பஞ்ச சக்திகள் பிரபஞ்ச சக்திகள் வந்து அதிகரித்து காணப்படுமா. அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள்னு விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வரக்கூடிய சுழற்சி முறையில் தாங்க அமாவாசையில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுன்னு பித்ரு வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையுது. அமாவாசையில் நீங்கள் கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சந்ததியினருக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக அமைய போகுது. பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடுவீங்க. இதனால உங்க குடும்பத்துல பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத நிலையும் தாங்க ஏற்படும். தவறாம ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட பூஜை செய்து வழிபடுங்க. பித்ருன்னா நம்முடைய முன்னோர்கள் தாங்க. அமாவாசை தினத்துல நம்முடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக சொல்லுவாங்க. இதனால நீங்க அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பின்னர் காகத்திற்கு முதல்ல உணவிட்டு வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்துங்க. இதனால் உங்களுடைய ஆசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, முன்னோர்களுடைய ஆசை உங்களுடைய சந்ததியினருக்கு சென்று சேருங்க. அமாவாசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவேது உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதமிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. விரதம் இருக்க சிறந்த நாளாக அமாவாசை நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விசேஷ சக்திகளை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்துக்கோங்க. உங்களுடைய இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் உங்களை விட்டு விலகி ஓடிடக்கூடிய நாளுங்க. வீட்டை சுத்தம் செய்யும் நாளில் தண்ணீரோடு நீங்கள் சிறிது களவு கல்லுப்பு சேர்த்து துடைச்சு சுத்தமாக செய்திடுங்க. காலை மாலைன்னு இரு வேளைகளுமே நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் விரதம் இருந்தீங்கன்னா விரதம் இல்லாதவங்களும் யாராக இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க. அமாவாசை நாளில் நீங்கள் போது அசைவ உணவு உண்ணும்போது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகும். அதனால தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. அறிவியல் ரீதியாகவும் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவு உண்பது ஒரு கெட்ட விஷயத்தை தான் ஏற்படுத்துமா. அதிலும் மேலும் பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்து சைவ உணவுகளை சமைப்பதையும் தவிர்த்துக்கோங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க இந்த நாளில் நீங்கள் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதோ ஒலிக்க விடுவ செய்வதோ ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்களை கூட அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்க. நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. பொன் பொருள்னு சேரவும் சகல சம்பத்து கிடைக்க நீங்கள் குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஒரு மண் பானையை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா செப்பு பித்தளை கலசத்தில் நீங்கள் தண்ணீர் வைத்து பூஜை அறையில் வச்சிடுங்க. அதில் நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து அவகானம் செய்து வழிபடணுங்க. அதன் பிறகு தாங்க விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்யணும். உங்களால் முடிந்தால் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வைத்து கூட வழிபடலாங்க. இல்லைன்னா சிறிதளவு கற்கண்டு வைத்து கூட உங்களுடைய பூஜை செய்து குலதெய்வ வழிபாட்டை வீட்டில் நிறைவு செய்துக்கோங்க. எந்த ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெற்றிருந்தாலே உங்கள் குடும்பத்தில் குலம் தழைத்து செல்வ செழிப்போடு நீங்கள் சிறப்பாக வாழலாங்க. நாம் எல்லோருக்கும் ஒரு தெரிந்த விஷயந்தாங்க. நம்முடைய வாழ்வை வளமாக்கக்கூடிய குலதெய்வத்தை வேண்டி நம்ம அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, செல்வ வளத்தை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் அடுத்து பார்க்க போகிறோங்க. தெய்வத்திற்கு அலங்காரம் செய்ய தொடங்கும் போது சிரசு காணிக்கைன்னு ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த தெய்வத்தினுடைய தலையில வைப்பீங்கல்ல, உங்களுடைய குலதெய்வருக்கு அப்படி வைக்கும் சிரசு காணிக்கை நீங்கள் உங்களால் பெற முடியும்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலில் போய் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கி வந்து வீட்டிலுக்கு எடுத்து வாங்க. எல்லாருடைய குலதெய்வ கோவிலுமே இப்படிப்பட்ட சிரசு காணிக்கை கொடுக்கவாங்கன்னு சொன்னால் சொல்ல முடியாதுங்க. குலதெய்வ கோவிலில் இருந்து இந்த காணிக்கையை பெற முடியாதவங்க வெற்றிலை பாக்குன்னு பூ பழத்தட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் குலதெய்வ கோவிலை அர்ச்சனை செய்துக்கோங்க. அந்த நாணயத்தை எடுத்து வந்து நம்முடைய வீட்டில் வைத்து வழிபடலாங்க. செல்வ செழிப்போடு வாழ வேண்டும்னு பிரார்த்தனை செய்து குலதெய்வ கோவிலை வச்சு வழிபடுங்க. உங்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகும் சந்தர்ப்பம் அமையலனா கூட வருடத்துக்கு ஒரு முறை தான் செல்ல முடியக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வசிக்கக்கூடிய இடமும் குலதெய்வ கோவில் இருக்க இடத்திலிருந்து ரொம்ப தூரமான பகுதியில் வசித்திருக்கிறீங்கனாலும் கவலை வேண்டாங்க. வெற்றிலை பாக்கு பூ பழத்தோடு ஒரு ரூபாய் நாணயத்தை பூஜை அறையில் வைத்து குலதெய்வனுடைய நாமத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை உச்சரிப்பீங்க. அந்த நாணயத்தை எடுத்து பரிகாரத்துக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்தே பரிகாரமே சொல்லப்படுது. இப்படியாக நீங்கள் குலதெய்வத்தின் அருள் நிறைந்த இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டிற்கு எடுத்து வந்து அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் பூஜை செய்திடுங்க. சுத்தமான வெற்றிலையில் அந்த நாணயத்தை வைத்து மடித்து நூல் போட்டு கட்டி உங்கள் வீட்டு பீரோவில் இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சிடுங்க. முடிந்தால் அமாவாசை தினத்தில் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கி வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. முடியாதவங்க நாணயத்தை முன்கூட்டியே வாங்கி வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அமாவாசை தினத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. அமாவாசை தினத்தில் மட்டும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் வெற்றிலையில மடிக்கப்பட்டு உங்களது பணப்பட்டியில இருக்கணுங்க. அடுத்த நாள் அந்த வெற்றிலையில இருந்து ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துடுங்க. வெற்றிலையில தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வெற்றிலையில மடித்து பணப்பெட்டியில திரும்பவும் வச்சிடணும். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னு தெரியுமாங்க? உங்களுடைய வீட்டில் பணம் சேராமல் இருப்பதற்கான கண்ணுக்கு தெரியாத காரணம் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த காரணத்தை தகர்த்தெறியக்கூடிய ஒரு சக்தி தாங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு இருக்குது. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு நீங்கள் வெற்றியை தரக்கூடிய வெற்றிலையும் சேர்த்து அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. அமாவாசை தினத்தில் நமக்கு கெடு பலன்கள் தரக்கூடிய ராகுவினுடைய அம்சம் குறைவாக இருப்பதால் அன்றைய தினம் நீங்கள் பரிகாரத்தை செய்தீங்கன்னா அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஆண்மை, ஆற்றல்னு வீரம் எல்லாவற்றையும் தரக்கூடியவராக இருக்கிறாரு. அதுவே சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா திருப்தியானவராக இருக்கிறாங்க. இதனால மகிழ்ச்சியும் தெளிவான தெளிந்த அறிவையும் இன்பத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடியவராக இருக்கிறாரு. இத்தகைய பெருமைகளை தருகின்ற சூரிய சந்திரன் பார்த்தீங்கன்னா தந்தை தாய் இழந்தவங்க நீங்க அமாவாசையில பூரண தினங்களை வழிபாடு செய்து வந்துவதோ சிறப்பான பலனை ஏற்படுத்துங்க. தை அமாவாசை தினத்துல அதிகாலை எழுந்து நீராடிட்டு ஆடி பின்னர் சிவாலய தரிசனம், பிதுர் தர்ப்பணன்னு அன்னதானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட பலன்கள் குறைந்திடுங்க. ஒரு நல்ல விதமான மாற்றமும் ஏற்படுதுங்க. முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய திதி பலன்கள் நம்மிடையே இருந்து பார்த்தீங்கன்னா பிது தேவதைகளுடன் வழங்குவதாக சூரியன் சொல்லப்படுது. அந்த தேவதைகளோ மறைந்த நம் முன்னோரிடம் பலன்களை சேர்க்கிறாங்க. அதனாலே தாங்க சூரியனை பிதுர்காரன்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாட்களில் நீங்கள் தீர்த்தங்கரையில் நீராடும் போது பிதிர்காரகரான சூரியனுக்கு ஆக்கியம் செய்து மிகுந்த நன்மைகளை அளிக்குங்க. சமுத்திரம் இல்லைன்னா புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீங்கள் நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை ஆர்க்கியம் செய்வதன் மூலம் அருளை உங்களுக்கு பரிபூரணமாக பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.